யாவரும் கிறிஸ்து நாமத்தினாலே இந்த காலை வேலையிலே வாழ்த்துகிறேன் இந்த நாளிலே தோல்வியை ஜெயிப்பது எப்படி வாசிப்போம் நீதிமொழிகள் இருபத்தி ஒன்று முப்பத்தி ஒன்னு ஆயத்தமாக்கப்படும் ஜெயமோ கர்த்தரால் வரும் ஏன் உங்க வாழ்க்கையில தோல்வி வருகிறது என்றால் உலக மனுஷருடைய ஆலோசனை கேட்டு நாம் என்ன செய்யறோம் விழுந்து விடுகிறோம் சில காரியம் ஜெபிக்காமல் செஞ்சு தோல்வி ஆகும் எல்லாமே வாழ்க்கையில் சக்ஸஸ் ஆகுறாங்களா அப்படி பார்த்தீங்கன்னா நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதம் மனுஷீகமாக செஞ்சு தொண்ணூத்தெட்டு சதவீதம் தோல்வி அடைகிறார்கள் நீங்கள் வேண்டுதல கத்திரிட்ட கேளுங்க அப்பா நான் தொழில் செய்ய போகிறேன் அதுக்கு ரொம்ப சுத்தமாக இருக்குதா ஒரு திருமண காரியம் பண்ண போகிறேன் உமக்கு சுத்தமாக இருக்குதா தேவடைய சுத்தத்தை நம்ம அறிந்து கொள்வதே இல்லை அப்ப ஏன் நம்ம தோல்வி அடையணும்னா நம்மளுக்குள்ள தேவடைய அன்பு இல்லாததுனால தான் மனுஷீகத்தில்தான் வாழ்க்கையில் விழுந்து போகிறோம் இன்றைக்கு பார்க்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு காரியம் இஸ்ரோவில் ஜனங்கள் காணானை பிரவேசித்து கடந்து போனாங்க அவங்க சென்ற ஜெயமாய் மாறிடுச்சு செங்கடலை ரெண்டாக விளக்கப்பட்ட எரியோ கோட்டையை தகத்து விழுந்தார்கள் அநேக பெரிய ஜாதிகளை முறியடித்தார்கள் போகிற இடம் எல்லாம் ஜெயமாக மாறிச்சு ஆனால் ஒரு சின்ன இடத்துல அவங்க தோல்வி அடைந்தார்கள் ஏன் அவங்க தோல்வி அடைந்தாங்க பார்ப்போம் அநேக இடங்களில் போய் அவங்க ஜெயித்துட்டு வந்தாங்க ஒரு சின்ன பட்டணம் ஆய் இந்த பட்டணத்தில் மிகப்பெரிய தோல்வி அடைந்தார்கள் இது வைக்கோ சிறுவ ஜனங்கள் எங்கேயுமே தோல்வி அடையலை அந்த தோல்விக்கு என்ன காரணம் தேவனா இல்லை மனுஷருடைய காரியத்தினால அவங்க தோல்வி எடுத்து பார்க்க போகிறோம் எல்லா இடத்தையும் ஜெயிச்சுட்டு வந்தாங்க அந்த ஆய் பட்டணம் சின்ன சிறிய ஒரு பட்டணம் அந்த பட்டணத்தை போய் யுத்த வீரன் அவன் செத்தாலும் அவன் நெஞ்சு தான் கொடுக்கணும் ஒரு யுத்தத்துக்கு போகும்போது இராணுவனா ஆகட்டும் இது எந்த தாய் தகப்பனும் அவனை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க அவன் எதிராளியை நேராக தான் சந்திக்கணும் ஆனா இவங்க என்ன செய்தாங்கன்னா அந்த ஆயி பட்டணத்துடைய எல்லா வீரரை பார்த்தும் முதுகு திரும்பி ஓடி வந்தார் அந்த முதுகு திரும்பி வந்தால் அவங்க குடும்பத்திலே அவங்க தப்புனே கொண்டுடுவாங்க நீ ஏன் கோலத்தனமாக வந்த நீ அங்கேயே செத்துருந்தால் கூட உன்னை வீரன் சொல்லி நான் உன்னை பாராட்டியிருப்பேன் ஒரு கூட்டமாக போய் அதில் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறு பேர் வெட்டி போட்டார்கள் சர்வ தேசத்து பிள்ளைங்க ஏன் அவங்க தோத்தாங்க அப்படின்னா தேவன் சொல்கிற அந்த இடத்துல ஒரு காரியத்தை செய்யாத சொல்லி அவங்க செஞ்ச நாள் அவங்க வாழ்க்கை தோல்வி என்ன செஞ்ச பார்ப்போம் யோசுவா ஏழாம் அதிகாரம் பதிமூணு அவசங்களை வாசிப்போம் எழுந்திரு நீ ஜனங்களை பரிசுத்தம் பண்ணி சொல்ல வேண்டியது என்னவென்றால் நாளைய தினத்துக்கு உங்களை பரிசுத்தம் பண்ணிக்கொள்ளுங்கள் சாப சாபத்தீடானதை உங்கள் நடுவே இருக்கிறது நீங்கள் சாபத்தீடானதை உங்கள் நடுவிலிருந்து விளக்காதிருக்கும் மட்டும் நீங்கள் உங்கள் சத்துருக்களுக்கு முன்பாக நிற்கக்கூடாது என்று இஸ்ரவேலின் தேவனாகை கர்த்தர் சொல்லுகிறார் ஆகான் என்ற ஒரு மனிதன் அந்த தீட்டான அந்த இடத்துல போய் அந்த பொருள்களை அவன் எடுத்துக்கொண்டான் அந்த ஒரு மனிதன் மூலமாக ஆண்ட அந்த தீட்டான பொருள் எடுத்துட்டு வராத சொல்லியும் ஆகான் என்ற ஒரு மகன் மூலமாக அந்த ஆயி பட்டணத்தை அங்க தோல்வி அடைந்தார்கள் இது கேட்கிற யோசுவா கேக்கிற ஆண்டவரே இத்தனத்தை நாங்கள் ஜெயித்துட்டு வந்தோம் இந்த தோல்விக்கு என்ன காரணம் யோசுவா ஏழு இருபத்தி அஞ்சு வாசிங்க அங்கே யோசுவா நீ எங்களை கலங்க பண்ணினது என்ன இன்று கர்த்தர் உன்னை கலங்க பண்ணுவார் என்றான் அப்பொழுது இசைவெல்லர் எல்லாரும் அவன் மேல் கல்லெறிந்து அவைகளை அக்கினியில் சுட்டெரித்து கற்களினால் மோடி இந்த கூட்டத்தில் ஒரு ஆகான் மூலமாக தோல்வி அடைஞ்சு வந்த மீண்டும் ஆயி பட்டணத்தை எல்லாமே ஜெயமாய மாற்றி கொடுத்தாள் அதுக்கு காரணம் உன் வீட்டுக்குள்ள பாவமோ இச்சைகளோ உன் இறுதியது தான் சரி உனக்கு தோல்விதான் வரும் உன் இறுதியத்தில் உன் வீட்டுக்குள்ள இயேசு ஒருவதாக இருக்கணும் உன் இறுதியத்தில் கத்திருந்தா அந்த மாறுபாட இறுதித்த தேவன் பரிசுத்தமாய் மாற்றி கொடுப்பா உன் வீட்டுக்குள்ள அறுவறுப்பான காரியங்கள் பாபம் இச்சை கோபம் அசுத்தம் இருந்தால் உன் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியாது அதே போல உன் இறுதித்திருந்தான் இன்றைக்கு இஸ்ரவேட் எத்தனை ஜெயித்துல ஜெயித்திருந்து ஒரு சின்ன பட்டணத்தை அங்கே விழுந்தாங்க அது அநேக ஐம்பத்தாறு இருந்தாங்க ஆனாலும் யோசுவாட்டு கேட்கிற ஆண்டவரே ஆகான் மூலமாதான் நீ தோல்வி அடைஞ்ச சொல்லி அவனை கொன்று விடு பாவத்தின் சம்பளம் மரணமாய் பிடித்து விடுது நீங்கள் உங்க வாழ்க்கையில தோல்விய காரணம் ஜெபித்த ஆண்டவர் கேளுங்க கத்தர் உன் தோல்வியில ஜெயமாய் மாற்றி கொடுப்பா கண்குபடி நம்ம ஜெயிப்போம் இந்த தோல்வி ஜெயிக்கிறதுக்காக என்னென்ன செய்யணும்ப்பா உங்களை பரிசுத்தப்படுத்திக் கொள்ளுங்கள் கத்திர தேடுங்கள் தேவன் கொடுக்கிற வைக்க முயற்சி எடுங்கள் உங்கள் தோழிகளாம் ஜெயமாய் மாற்றி கொடுப்பா ஆண்டவரே என் பிள்ளைக்கு எங்கிருந்து விழுந்து போனாங்களோ அந்த அந்த ஜெயிக்க உதவி செய்யும் ஆசைப்படு ஏசுவி நாமத்தினால பிதாவே ஆமை நிச்சயமாக உங்கள் தோழியும் ஜெயமாய் மாற்றி கொடுப்பாங்க